Karur கூட்ட நெரிசல் பிரச்சனைக்கு அப்புறம் இப்ப ஒரு முக்கியமான முடிவோட விஜய் அவர் களத்துல இறங்க இருக்காராம். கூட்டத்தை கட்டுப்படுத்த அடுத்து மெகா பிளான் போட்டு மக்களை சந்திக்க இருக்காராம். வாங்க என்ன ஆச்சுங்கிறத பார்க்கலாம். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு அப்புறமா தவெக கட்சி நடவடிக்கைகள் அப்படியே முடங்கிய நிலையில கடந்த ஒரு வாரமா கட்சி பணிகளை தீவிரப்படுத்தி இருக்காரு விஜய் அவரும். வர 5ஆம் தேதி தவெகவோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அறிவிக்கப்பட்டிருக்க நிலையில இந்த கூட்டத்துக்கு அப்புறமா விஜயோட மக்கள் சந்திப்பு, சுற்றுப்பயணம் குறித்த அறிவிப்பு வெளியாகும்னு சொல்லப்படுது. இதனால தவெகவினர் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. தேர்தல் நெருங்கி வர நிலையில இப்ப பணிகள்ல தீவிரமா இறங்க இருக்காங்க. திமுகவை அரசியல் எதிரியாகவும் பாஜகவை கொள்கை எதிரியாகவும் அறிவிச்சிருக்க விஜய் அவரு கடந்த செப்டம்பர் மாதம் தீவிர அரசியல்ல இறங்கினாரு. வாரந்தோறும் சனிக்கிழமை மக்களை சந்திச்சாரு. அந்த பிரச்சார கூட்டத்துல கரூர்ல நடந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்தது மிகப்பெரிய அளவுல கட்சியை தாக்கிருச்சு. சொல்லப்போனா கட்சியே அப்படியே முடங்கி போயிருச்சு, செயல்பாடு இல்லாம அப்படின்னு சொல்லலாம். வழக்கு பதியப்பட்டுச்சு. தொடர்ந்து இவங்களும் போராடிக்கிட்டு இருக்காங்க. சிபிஐக்கு மாற்ற உத்தரவிட்டிருக்காங்க. புசி ஆனந்த் அவர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பொதுவெளிக்கு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்கு தமிழக வெற்றி கழகத்தோட நடவடிக்கைகள் முழுவதுமா நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில கடந்த வாரம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை மாமல்லபுரம் அழைத்து விஜய் அவரும் ஆறுதல் கூறியிருந்தாரு. இதையடுத்து மீண்டும் கட்சியை கட்டமைப்பை வலுப்படுத்தணும் அப்படின்னு விஜய் அவரும் முனைப்பு காட்டி இருக்காரு. இதை தொடர்ந்து கட்சியோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்வதற்கும் வர 5ஆம் தேதி சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கு. விஜய் அவர் இதை அறிவிச்சிருக்காரு. இனி நடைபெற இருக்க விஜய் அவருடைய பிரச்சாரம் மக்கள் மற்றும் சந்திப்பு கூட்டங்கள்ல பொதுமக்களோட பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்னும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி தலைமையில திட்டமிடல் குழுவை விஜய் அவர் அமைச்சிருக்காராம். இந்த குழுவுல ஓய்வு பெற்ற டிஜிபி, ஏடிஜிபி உள்ளிட்ட 15 அதிகாரிகள் இடம்பெற்றிருக்காங்களாம். இந்த குழு விஜய் அவருடைய நிகழ்ச்சிகள்ல மக்களோட பாதுகாப்பு நடவடிக்கைகளை எப்படி திட்டமிடணும், தவெக தொண்டர் படைக்கு பயிற்சியெல்லாம் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆலோசனைகளை எல்லாம் வழங்க இருக்காங்களாம். பிரச்சார பாதுகாப்புக்கு ஒரு தொகுதிக்கு ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் தலா 2 பேர் தான் தேர்வு செய்ய இருக்காங்களாம். தேர்வு செய்யப்பட்ட தொண்டர் அணியினருக்கு நாளை காலை 9 மணி அளவுல பனையூர்ல இருக்க தலைமை அலுவலகத்துல பயிற்சி கொடுக்க போறாங்கன்னு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. தொண்டர் அணியினருக்கு தவெக தலைவர் விஜய் அவரு நிறைய அறிவுறுத்தல் கொடுத்திருக்காராம். அது மட்டும் இல்லாம ஆனந்த் அவரு ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் எல்லாரும் பயிற்சி வழங்க இருக்காங்களாம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா தற்காலிகமா ஒத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த பயணம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண இருக்காங்கன்னு நீதிமன்ற வழிகாட்டுதல் படி இன்னும் 10 நாட்கள்ல மறுபடியும் தொடங்க இருக்கணும் தகவல் வெளியாகிருக்கு. 5ஆம் தேதி தவெக பொதுக்குழு கூட்டம் முடிவடைஞ்சதோ சுற்றுப்பயணத்துக்கான அதிகாரப்பூர்வ தேதி அறிவிக்கப்படலாம்னு வட்டாரங்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதனால தாவேக்காவினரும் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்களாம். இந்த தீவிர தேர்தல் பிரச்சாரத்துல இனிமேல் விஜய் அவர் களமிறங்க இருக்காராம். நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே விஜய் அவர் இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்காங்க. சொல்ல போனா இதுல தீவிர விசாரணைகளும் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு பக்கமா நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணமே இதுதான், மக்களுக்கு இவ்வளவு தூரம் பிரச்சனை வந்ததுக்கு காரணமே இதுதான் அப்படின்னு சொல்லி தவெக சைடு நிறைய குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருந்தாங்க.
எது எப்படியோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து இப்ப வந்து நடந்த சம்பவத்துக்கு அப்புறமா பாதிக்கப்பட்ட குடும்பத்தையும் சந்திச்சாரு விஜய் அவரு. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் கட்சியோட வேலைகள் எல்லாம் ரொம்ப ஸ்பீடா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாம். கண்டிப்பா இந்த தேர்தலில் நாங்க வெற்றி பெறுவோம், 2026 நமக்கானது அப்படின்னு சொல்லி விஜய் அவர் அவரோட கூட்டத்தை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண இருக்காராம். இந்த பிரச்சாரம் வந்து மறுபடியும் நடக்க இருக்கிறப்ப மறுபடியும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, மக்கள் பாதுகாப்பு தான் உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் தீவிரமான ஆலோசனைகள் போயிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. விஜய் அவரு கூட்டணி வைப்பாரு, அடுத்தடுத்து அவர் ரொம்ப பிரச்சனையில இருக்கிறதுனால தீவிரமா இந்த கூட்டணிகள்ல களமிறங்க போறாரு அப்படின்னு எல்லாம் தகவல் வெளியாகி இருந்துச்சுல்ல. அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சு இந்த கூட்டணி எல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப வந்து செய்திகள் வெளியாகி இருக்கு. அவர் தனித்து தான் நிற்க போறாரு, இந்த தேர்தல்ல தனித்து நின்னுதான் களமிறங்க போறாரு. தாவேக்காவில வந்து எந்த ஒரு கூட்டணியும் இப்போதைக்கு முடிவு பண்ணல, கூட்டணியும் தேவையில்லை அப்படின்னு தான் அவர் இருக்காருங்கிற தகவல் வெளியாகி இருக்குங்க. மக்களை சந்திச்சு அடுத்தடுத்த பிரச்சாரத்துல விஜய் அவர் தீவிரமா அரசியல் பிரச்சாரம் பண்ண போறாரு. கண்டிப்பா 2026 தவெக தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தவெகவை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் வந்து இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இருந்தாலும் கரூர் துயர சம்பவம் தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இனி இந்த கூட்ட நெரிசல்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாது, எல்லாமே ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும், தீவிரமான பயிற்சிகள் கொடுக்கணும், கட்சியில எந்த ஒரு குழப்பமும் இருக்கக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து ஒவ்வொரு வேலைகளையும் தேர்வு செய்து பண்ணிட்டு இருக்காராம் விஜய் அவர்களும். மறுபடியும் விஜய் அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ண இருக்காருன்னு தகவல் வந்திருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.